thiruvathirai natchathiram பலன்களும் பரிகாரங்களும்.
மிதுனராசி மண்டலத்தில் கடுமையான கர்ம நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஜாதகம் பார்த்த பல பேர்த்துக்கு நான் சொன்ன முதல் வார்த்தை, உதவி செய்து தெருவில் நிற்பவர்கள். யார் இவங்க கிட்ட நன்மை அனுபவிச்சாங்களோ அவங்க இவங்களுக்கு முதல் எதிரியா அப்படியே மாறி ரொம்ப பேர் ஏமாற்றத்தை சந்திக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த நட்சத்திரத்தின் ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர்கள் வாழ்க்கையில் ஒரு சிலர் ரொம்ப துன்பத்தை அனுபவித்து விஷம் அருந்தும் சூழ்நிலைக்கு கூட செல்கிறார்கள். அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவியால ரொம்ப துன்பப்படுறாங்க. உங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றுவாங்க. திருவாதிரையில ராகு நின்றால் மிக மிக கவனமாக பேச வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிபதியான ராகு ரேவதி 4ஆம் பாதத்தில் நிற்பார். அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவார்.
திருவாதிரைக்கான கோயில் என்ன சார்?
சாமி, திருவாதிரை நட்சத்திரம் கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்துல ரேவதி நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வந்தா இந்த உடல் பிணிகள், கால் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் சரியாயிடும். வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள், நோய்கள்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள்.
சாமி, thiruvathirai natchathiram பலன்களும் பரிகாரங்களும்.
வந்துட்டோம் சாமி, கிட்டத்தட்ட நெருங்கி வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
மிதுனராசி மண்டலத்துக்குள்ள வந்துட்டோம், நுழைஞ்சிட்டோம்.
நுழைஞ்சாச்சு.
மிதுனராசி மண்டலத்துக்குள்ள புனர்பூசம் முடிச்சு அப்படியே அடுத்து திருவாதிரைக்கு வந்துட்டோம்.
குரு வர நேரத்தில் நம்மளும் மிதுனத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கோம்.
ஆமா, நம்மளும் குருவும் மிதுனத்துக்குள்ள நுழையிறாரு, நம்மளும் மிதுனத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கோம்.
நம்மளும் மிதுனத்துக்குள்ள போயிடும் நுழையிறோம்.
ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்.
ம், நிச்சயமா சாமி.
ராகுவுடைய முதல் நட்சத்திரம் திருவாதிரை. மிதுனராசி மண்டலத்தில் கடுமையான கர்ம நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஜாதகம் பார்த்த பல பேர்த்துக்கு நான் சொன்ன முதல் வார்த்தை, உதவி செய்து தெருவில் நிற்பவர்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை நான் அவங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பும் போதே அந்த வார்த்தையை தான் சொல்லியிருப்பேன். பல பேர் வந்து இதை சொல்லியிருக்காங்க, எப்படி சாமி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டீங்க அப்படிம்பாங்க. நீங்கள் ஒரு ஒன்லைன் சொல்லுவோம்ல, ஒரு படம்னா அதுக்கு ஒரு ஒன்லைன் இருக்கும் இல்லையா? ஒரு 2.5 மணி நேரம் ஒரு கதை, ஒரு ஒன்லைன் சொல்லுங்கலாம் கேட்குறாங்களே சினிமாவில்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி நீங்கள் திருவாதிரைக்கு ஒரு ஒன்லைன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால், உதவி செய்து தெருவில் நிற்பவர்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. எப்படி உதவி பண்ணுவாங்கன்னா, தன்னோட நேரத்தை, தன்னோட பணத்தை, தன்னோட பொருளாதாரத்தை, தன்னோட இன்பத்தை, சுகத்தை எல்லாத்தையும் இழந்து போய் அடுத்தவங்களுக்கு நன்மை செஞ்சு அங்கே மாட்டிக்குவாங்க.
ம்
யார் இவங்ககிட்ட நன்மை அனுபவிச்சாங்களோ அவங்க இவங்களுக்கு முதல் எதிரியா அப்படியே மாறி இவங்க கேரக்டரை பத்தி பேசி, இவங்களுடைய ஒழுக்கத்தை பத்தி பேசி, இவங்களுடைய தாய் தந்தையரை பத்தி பேசி ரொம்ப இழிவுபடுத்துவாங்க பாருங்க. அப்போ வந்து இவங்க ஒரு பெரிய லெவல்ல மன உளைச்சலுக்குள்ள போறாங்க. நைட்டு பகல் பார்க்காம ரொம்ப நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி, நான் என் நண்பனுக்காக ஓடினேன், என் உறவுக்காக ஓடினேன், அவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க ரொம்ப பிரச்சனையில் இருந்தாங்க, அந்த பிரச்சனையிலிருந்து நான் அவங்கள காப்பாற்றினேன். இவங்க நகையை அடமானம் வச்சு அவங்களோட பிரச்சனையை போய் சால்வ் பண்ணுவாங்க. இவங்களோட வீட்டை அடமானம் வச்சு அவங்களுக்கு போய் உதவி பண்ணுவாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, டாக்குமெண்ட் கொடுங்க, நான் வந்து வச்சு தொழில் பண்ணுறேன், நான் வந்து உங்களுக்கு நான் நன்மை செஞ்சிட்றேன், நான் வந்து உங்களுக்கு அதில் உங்களுக்கு லோனை கட்டிடுறேன், அதுலேருந்து வர்ற ப்ராஃபிட்டில் உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரிலாம் கெஞ்சி கூத்தாடி வாங்கியிருப்பாங்க. இவங்களும் சரி இவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆசை ஆசையாக கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச வீட்டோட டாக்குமெண்ட்டை கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. லோன் வாங்கி ஒரு 3 மாதம் லோன் கட்டுவான் சாமி, 4வது மாதம் டீலில் விட்டுருவான்.
ம்
என்ன ஆயிடும் தெரியுங்களா? கடை நல்லாவே நடக்கல, நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறமேலு அதில் ஒரு ரூபா கூட அனுபவிக்காம அந்த வீட்டுக்கு லோனை கட்டி அந்த லோனுக்காக பொண்டாட்டிக்கிட்டேயோ புருஷங்கிட்டயோ பிரச்சனையை சந்திச்சு கடுமையான வாழ்நாள் முழுவதும் மன உளைச்சலுக்கு போகிறது. லோன் ஒரு 1 கோடி ரூபா லோன் வாங்கிடுறீங்கன்னு வச்சுங்களேன், 1 கோடி நீங்கள் தான் கட்டணும்னா அதில் ஒரு ரூபா கூட நீங்கள் அனுபவிக்காம அந்த 1 கோடி கடனை கட்டினா எப்படி இருக்கும்? இதை அனுபவிப்பவர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தின்காரர்கள்.
ம்
இதில் கணவனுக்கு தெரியாம தன் தோழிக்காக மனைவியர்கள் உதவி பண்ணியிருப்பாங்க. இந்த நகை மட்டும் கொடுக்க ஒரு 5 பவுனு வீட்டுக்காருக்கு தெரியாம நான் அடமானம் வச்சுட்டு இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு உனக்கு 2 வாரத்தில் வாங்கி கொடுத்துட்றேன்க்கா அப்படின்னு இந்த அம்மா கேட்டிருக்கோம். இந்த அம்மா சரி இவர்கிட்ட ஏன் சொல்லுவானே, நம்ம வந்து நகையை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு அடமானம் வச்சுட்டு அந்த அம்மா எஸ்கேப் ஆகிடும். இவர் எங்க நகை, சரி நகையை போட்டு ஒரு கல்யாணத்துக்கு போகலாம் அப்படின்னா இந்த அம்மா வீட்டுக்காரர் மேலே எங்கேயும் பார்க்கும். அப்ப என்ன ஆகும், இவங்க குடும்ப வாழ்க்கையில நீ எதுக்காக நகை கொடுத்த, யாருக்கு கொடுத்த, என்கிட்ட சொல்லாம ஏன் கொடுத்த, இங்க இத்தனை பிரச்சனை இருக்குல்ல.
ம்
இப்ப இன்னைக்கு 5 பவுனுங்கிறது இன்னைக்கு சாதாரணப்பட்ட விஷயம் இல்லை. இதுல 50 பவுன் இழந்தவங்களையெல்லாம் நான் பார்த்துருக்கேன். 50 பவுனை கொடுத்துட்டு நீங்க அவங்க அடமானம் வச்சாங்களா வித்தாங்களான்னு தெரியாம அவங்க அப்படியே காணாம போயிடுறாங்க. இந்த உதவி வாங்குற வரைக்கும் சாமி இவங்க பேசுனா வயிற்றுல இருக்கிற குழந்தை வெளியில வரா மாதிரி இவங்க கிட்ட வந்து பேசுவாங்க. இவங்களே மனமுருகி அப்படியே அப்படியே கரைஞ்சிருவாங்க இவங்க. அதுக்கப்புறமேல் தான் இருக்குது இந்த உதவி வாங்கினதுக்கு அப்புறமேல் அவன் காட்டாம இருக்க ஒரு காட்டு, அதுக்கப்புறமேல் தான் நம்மளால கதறி கதறி அழுவாங்க. சாமி நான் அனுபவிச்சேன், நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னா அந்த கடனை நான் கட்டுறதுல தப்பே கிடையாது. இப்போ என் நகையை நான் கொண்டு போய் அடமானம் வச்சேன், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், நான் தோத்து போயிட்டேன். என் வீட்டை கொண்டு போய் நான் அடமானம் வச்சேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணேன், நான் தோத்துட்டேன், பரவாயில்ல நான் கட்டுறேன்னா சந்தோஷமா கட்டுவோம். நான் தோத்துட்டேன் அப்படின்னா யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க, நான் ஏமாந்துட்டேன், ஆனா அதில் எதையும் நான் அனுபவிக்காம நான் அதுல இருந்து பிரச்சனையை மட்டுமே அனுபவிக்கிறது. நினைச்சு பாருங்க, ஒரு நாள் கூட நிம்மதி இருக்காது. மாசம் ஒரு 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுங்களேன், 25,000 ரூபாய் இஎம்ஐக்கே போகும். நான் கஷ்டப்பட்டு அந்த இஎம்ஐ கட்டினா பரவாயில்ல, நான் வீட்டு லோன் வாங்கி நான் ஒரு 20,000 இஎம்ஐ கட்டுறேன்னு வச்சுங்களேன், நான் என்ன நினச்சிக்குவேன், பரவாயில்லப்பா ஒரு வீடு இருக்கு நமக்குன்னு, அந்த வீட்டோட இஎம்ஐ நான் கட்டுறேன், என்னைக்கு இருந்தாலும் அந்த வீடு எனக்கு சொந்தமாகும், எனக்கு பின்னாடி என் குழந்தைங்களுக்கு சொந்தமாகும், அதனால வந்து அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நினச்சி நம்ம சந்தோஷமா அந்த கடனை கட்டுவோம். எல்லா மனிதர்களுமே ஏதோ ஒரு வகையான கடனோடு தான் இருக்கும். இப்போ நான் ஒரு கார் லோன் போட்டிருக்கேன், ஒரு கார் லோன் மாசமான ஒரு 12,000 ரூபா 13,000 லோன் கட்டுறேன் அப்படின்னா என்ன நினைப்போம், 5 வருஷம் கழிச்சு அந்த கார் எனக்கு சொந்தமாயிடும், இந்த கார் வந்து என்னோட வீட்டுக்கு பயன்பாட்டுக்கு இருக்கு, நான் சம்பாதிக்கிறேன், ஒரு கார் வச்சிருக்கேன், அதுக்கு லோன் கட்டுறேன், இப்படி தானே போகும்.
ம்.
யாரோ சாப்பிட்டதுக்கு நம்ம எப்படி பில் கொடுக்கறது?
ம்.
அப்படி யாரோ சாப்பிட்டதுக்கு பில் கொடுக்குறவங்க தான் திருவாதிரை நட்சத்திரத்தின்காரர்கள். ரொம்ப பேர் இதை வெளியே சொல்ல முடியாம இருக்காங்க, ரொம்ப பேர் நீங்க மனதால அழுதுகிட்டு இருக்காங்க, ரொம்ப பேர் ஏமாற்றத்தை சந்திக்கிறார்கள். அதற்கு காரணம் இந்த நட்சத்திரத்தின் 22ஆம் நட்சத்திரம் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அதான் விஷயம், பின்னாடி வருவோம் அதுக்கு.
நிச்சயம்.
thiruvathirai natchathiram அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பல துர்மரணங்களை சந்தித்த பரம்பரையில் இவர்கள் பிறந்திருக்கிறார்கள். ராகுடைய நட்சத்திரம் thiruvathirai நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் பாருங்க ஆருத்ரா தரிசனம் வரும்.
ம்.
அன்னைக்கு தான் சிவபெருமான் ஆருத்ரா அப்படிங்கிறது வரும். நடராஜர் ஆழகால விஷத்தை சிவபெருமான் தொண்டையில் நிறுத்திய நாள் அப்படிங்கிறது தான் அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். இதை உத்தரகோசமங்கையில ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. சிதம்பரம் நடராஜருக்கு ரொம்ப சிறப்பாக அதை கொண்டாடுவாங்க. அப்போ அந்த விஷத்தை சிவபெருமான் தொண்டையில் நிறுத்தியது போல இந்த விஷம் சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் அப்படிங்கிறதான் விஷயம். இவங்க முன்னோர்கள் விஷம் குடித்தோ விஷம் கடித்தோ இவங்க பரம்பரையில யாராவது மரணம் அடைந்திருப்பாங்க. கண்டிப்பா இவங்க பரம்பரையில தாத்தா கூட பிறந்தவங்க அதுக்கு முன்னாடி ஒரு 4 தலைமுறைக்குள்ள யாராவது விஷம் அருந்தி மரணம் அடைந்திருப்பார்கள். இதுக்கு வந்து விஷ மரணம், விஷ கன்னிகா தோஷம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இதுல வந்து உண்டு. இதுல வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இவர்கள் வாழ்க்கையில் ஒரு சிலர் ரொம்ப துன்பத்தை அனுபவித்து விஷம் அருந்தும் சூழ்நிலைக்கு கூட செல்கிறார்கள். அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும்.
ம்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உயர்வான கேரக்டர் என்ன அப்படின்னா, இவர்கள் அனைவரையும் நம்பி விடுவது உயர்வான ஒரு கேரக்டர்.
ம்.
ஈஸியாக நம்பிடுவாங்க எல்லாத்தையும். நீங்கள் வந்து உங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. உங்கள் நட்பை, உங்களுடைய பழக்க வழக்கத்தை இவங்க வந்து பெருசாக ஆராய்ச்சியே செய்ய மாட்டாங்க. இவங்க வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா பேசுனீங்கன்னா உங்களை நம்பிடுவாங்க. நீங்கள் சொல்கிற விஷயங்களை கொஞ்சம் ஈஸியாக நம்புவாங்க. வாழ்க்கையில் ஒரு அடிபடுற வரைக்கும் நம்புவாங்க. அடிபட்டதுக்கு அப்புறமேல இவங்க யாரையுமே நம்ப மாட்டாங்க.
ம். ம்.
முதல்ல அவங்களே அவங்க நம்ப மாட்டாங்க. அதன் பிறகு யாரையும் அவங்க நம்பிக்க மாட்டாங்க. ஏன்னா வாங்கின அடி அந்த மாதிரி. ஒரு 10 பேர்த்துக்கு நீங்க ஏமாந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், 11வது ஒரு நபரை சந்தித்தால் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் தானே கிரியேட் ஆகும்.
ம். ம்.
அந்த மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவியால ரொம்ப துன்பப்படுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ இவர்களை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு போகிறது. இவர்களும் நிறைய வார்த்தையை விட்டுருவாங்க. இவங்களும் கொஞ்சம் பேசுறதுல டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்த பேச்சுவார்த்தையில பிரச்சனையாகும்.
ம். ம்.
ரெண்டு பேரும் பேசினா நிறைய சண்டைகள் வருவது, கொஞ்சம் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க அதிகமாக பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றது, இல்லை ரொம்ப கடினமான வார்த்தைகளை பயன்படுத்துவது. வள்ளுவர் இவங்களுக்காகவே சொன்ன குறள் தான், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படிங்கிறது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கனி இருக்கும்போது காயை சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசுவாங்க. அதான் பாம்பு கொத்துற மாதிரி கொத்திடுவாங்க. சில நேரத்தில் ஒரு கொத்து கொத்தினாலும் சொர்ருன்னு நெறியேறும்.
ம்.
இவங்க ரொம்ப லென்த்தா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் பேச வேண்டாம் சாமி. 2 வார்த்தை பேசுனாங்கன்னா அது 2000 வார்த்தைகளுக்கு சமமாக இருக்கும்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரக்காரன் ரெண்டே ரெண்டு வார்த்தை சொன்னா போதும், அதுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கும். இவங்களுக்கு வந்து பிடிச்சி போச்சுன்னு வைங்களேன், உங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றுவாங்க. இவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இவங்க கம்முன்னு ஒதுங்கிக்குவாங்க. பெருசாக வந்து உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டாங்க. வந்து நீ உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும், உங்களை வந்து உங்களை முடிச்சே ஆகணும் அப்படின்லாம் அவங்க போக மாட்டாங்க. நான் அடிக்கடி சொல்வது உண்டு, திருவாதிரை, சுவாதி, சதயம் 3 வகையான நட்சத்திரம். திருவாதிரை போயிட்டு இருக்கிற பாம்பு, அமைதியாக அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். போய் அதை மிதிச்சிங்கன்னா கடிக்க வரும். சுவாதி புத்துக்குள் போற பாம்பு போயிட்டு வந்து உங்களை கொத்த வரும். சதயம் படம் எடுத்த பாம்பு எப்பவுமே தயாராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருவாதிரைங்கிறது வெறுமனே போயிட்டு இருக்கிற ஒரு பாம்பு, சும்மா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். நீங்க அதை போய் கல் எடுத்து அடிச்சீங்கன்னா, அதை போய் மிதிச்சிங்கன்னா உங்களை கடிக்க வரும். இவர்கள் அமைதியாக அவர்கள் வாழ்க்கையை பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களை போய் ஏதாவது நீங்க துன்பப்படுத்துனீங்கன்னா, அவங்கள போய் நீங்க ஏதாவது தூண்டி விட்டீங்கன்னா திரும்பி ரிட்டர்ன் வந்து உங்களை பழி வாங்குறதுக்கு வருவாங்க. அங்கதான் அவங்க வந்து ரொம்ப கோவப்படுவாங்க. திருவாதிரையில் ராகு நிற்பவர்கள் ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்துவார்கள். ஏன்னா ராகுடைய நட்சத்திரம். திருவாதிரையில் ராகு நிற்பவர்கள் ரொம்ப கடுமையான சொற்களை பயன்படுத்துவது உண்டு. அதை வந்து சில நேரத்தில் கேட்பவர்களுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கும். சில பேர் வந்து பேசுறதே வந்து ரொம்ப கேட்க முடியாத நிலைமையில் இருக்கும். அந்த மாதிரி எதுக்கெடுத்தாலும் திட்டிக்கிட்டே இருக்கிறது, எதுக்கெடுத்தாலும் பேசிக்கிட்டே இருக்கிறது.
ஒரு சில திருவாதிரையில்.
ஒரு சிலர் ராகு நின்றால் ரொம்ப கடுமையாக இருக்கும்.
ம். ம். ம்.
திருவாதிரையில் ராகு நின்னா உங்களை வந்து நான் இன்சல்ட் பண்றேன்னு தெரியாம இன்சல்ட் பண்ணிடுறது. நான் வந்து பேசுறதுல நீங்க வந்து சந்தோஷப்படுவீங்களா மாட்டீங்களான்னு தெரியாம பொதுவாக நான் எதையோ ஒன்று பேசி உங்களை சங்கடப்படுத்திடுறது.
ம்.
நான் 2 வார்த்தை பேசியிருப்பேன், அது வந்து நான் எனக்கு சரின்னு நான் பேசிட்டேன், நீங்க அதை எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா, அந்த மாதிரி பேசிடுறது.
நிச்சயம். ம்.
திருவாதிரையில் ராகு நிற்பவர்கள், திருவாதிரையில் ராகு நின்றால் மிக மிக கவனமாக பேச வேண்டும். பல பேர் தன்னுடைய வாழ்க்கையும் வாய்ப்பையும் இழந்திருக்கிறார்கள். நீங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய பொசிஷன்லாம் இழந்திருக்காங்க அவங்க இந்த பேச்சுனால.
இந்த பேச்சுனால. ம்.
அதாவது ஒரு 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 தலைமை இவருக்கு ஒரு முக்கியமான போஸ்டிங் கொடுக்கறதுக்காக கூப்பிடுது. இவர் வந்து என்ன சொல்றார், இவரை கூப்பிடுறார், ஃபோனில் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போதே இவர் என்ன சொல்றாருன்னா, விளையாட்டுக்கு அதெல்லாம் சும்மா விளையாடாதன்ட்டு அப்படிலாம் ஒன்றும் இருக்காது அப்படின்ட்டு ஒரு ஃபோனை வச்சிட்டார்.
அவர் வந்து நம்ம கூப்பிட்டு இவ்வளோ ரெஸ்பான்ஸாக பேசுகிறோம், அவர் என்ன இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபோனை வச்சிடறாரு. இது ஒரு 3 மாதம் 6 மாதம் கழித்து இந்த போஸ்டிங் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேலு ஒரு நாள் அந்த தலைவரை வந்து இவர் போய் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது உங்களுக்கு தான் இந்த போஸ்ட் கொடுக்க சொல்லியிருந்தேன், ஏன் என்னாச்சு அப்படின்னு. அப்போ தான் இவர் வந்து ஒரு நாள் வந்து என்கிட்ட ஃபீல் பண்ணுறாரு, சாமி இந்த மாதிரி அவங்க கூப்பிட்டாங்க, நான் தான் அவர் விளையாட்டாக பேசுகிறாருன்னு நினச்சிட்டு நானும் விளையாட்டாக பேசிட்டேன், அவர் கோவப்பட்டு ஃபோன் வச்சிட்டாரு, என்னோட பதவியில் இன்னைக்கு இன்னொருத்தர் இருக்காரு, நான் திரும்ப போய் கேட்டாலும் அது கிடைக்காது அப்படின்னு. காலமோ நேரமோ பதவியோ எதுவுமே அந்த காலத்துக்கு தான். அடுத்து வந்து அதை விட்டுட்டீங்கன்னு வச்சுங்களேன், வாய்ப்பு என்பது ஒரு முறை தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தலை அப்படின்னா இயற்கை உங்களை விட்டுட்டு இன்னொரு ஆளை சூஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்.
நிச்சயமா.
நீங்கள் ஐயர் வர வரைக்கும் அமாவாசை காத்திருக்காது, யார் வர வரைக்கும் அமாவாசையும் காத்திருக்காது. அப்போ காலம் உங்களுக்காக காத்திருப்பதற்கு தயாராக இல்லை. நீங்க வேணா காலத்தோட ஓடிக்கலாம். முக்கியமான ஒரு கம்பெனியில் உங்களை இன்டர்வியூ கூப்பிட்டுருக்காங்க, அங்கே நீங்க போறீங்க, அவங்க உங்களை டென்ஷன் பண்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டா கூட அவன் ஏன் அந்த கேள்வி கேட்குறான்? ஒரு டென்ஷனா ஒரு கஸ்டமர் பேசுறாரு உங்ககிட்ட, அப்ப நீங்க திரும்ப எப்படி பதில் சொல்லுவீங்க அப்படிங்கிறதான விஷயம்.
ம்.
அப்ப எங்க இருந்தாலும் யாகாவராயினும் நாக்காக்க. வள்ளுவர் என்ன சொல்றாரு, நீ யாரா வேணா இரு, ஆனா நாவடக்கம் வேண்டும். காவாக்கால் லோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு அப்படிங்கிறார். நம்ம ஒரு உயரத்துல இருக்கோம், நம்ம ஒரு அதிகாரத்துல இருக்கோம், நம்ம அந்த இடத்துல இருக்கோம், நம்ம பேசினா அவன் கேட்க வேண்டிய இடத்துல இருக்கான் அப்படிங்கிறக்காக யார் பேசினாலும் பின்னாடி அந்த பேச்சுக்காக வருத்தப்பட்டே தீருவார்கள் அப்படிங்கிறது விஷயம். இதுல திருவாதிரையில் ராகுவோ திருவாதிரையில் கேதுவோ இருந்தால் மிக கவனமாக பேசுங்கள். நல்ல வாய்ப்புகளை கூட நீங்கள் இழந்து விடுவதற்கு தயாராக இருக்கிறீர்கள். ரொம்ப பேர் இழக்கிறாங்க, எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதே போல திருவாதிரை நட்சத்திரத்துக்கு 22வது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரேவதி. ரேவதி புதனுடைய நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் எங்க இருக்கிறதுனா புதனோட வீட்டிலேயே இருக்கிறது. புதன் தான் ராசி அதிபதி. அப்போ இந்த ராசிக்கு வைநாசிகம் எங்க இருக்கு அப்படின்னா இந்த ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கு. இந்த ராசிக்கு 10ஆம் இடமான மீனராசி மண்டலத்துல ரேவதி இருக்கிறது. அப்ப ரேவதிங்கிறது கால், கால் பாதங்கள் இருக்கு இல்லைங்களா?
ம்.
அந்த கால் பாதங்கள்ல பிரச்சனை வர்றது, சுண்டு வரல. சில பேர் பாருங்க காலில் காயத்தோடயே இருப்பாங்க, போய் இடிச்சுப்பாங்க, நகம் பேந்துரும், காலில் காயத்தோடயே இருப்பாங்க. கால் வலி சில பேர்த்துக்கு நிற்கவே முடியாது, கால் எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். அந்த எரிச்சல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம பாக்குறவங்க மேலாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துகிட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரம் நிற்கிற வேலையா இருக்கும். அந்த நிற்கிற வேலையில இவங்களுக்கு ரொம்ப எரிச்சல் ஆகும். சில பேர் நின்னா வேர்க்கும், அவங்க நின்னா ஒரு கொஞ்ச நேரம் நின்னாங்கன்னா வேர்க்க ஆரம்பிச்சிடும். அதை என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த கோபத்தை அடுத்தவர்கள் மீது காட்டுவது. அப்ப புதன் வந்து வைநாசிகமாக வருவார். புதனே ராசி அதிபதி. ஸோ அவரே வைநாசிகமாகும் பொழுது புதன் கல்வி, புதன் தாய்மாமன், புதன் ஆயக்கலைகள் 64ம். அப்ப கல்வி ரீதியாக இவர்கள் பிரச்சனையை சந்திக்கிறார்கள். இவங்க படித்த படிப்பு ஒன்றா இருக்கும், வேலை ஒன்றா இருக்கும். என்ன விஷயம்னா இவங்க படித்த படிப்புக்கு வேலை கிடைச்சா கூட இன்னொரு வேலை நல்லா கிடைக்கும், அங்கே ஸ்கிப் ஆவாங்க. கொஞ்ச நாள் அங்கே ஒரு மரியாதை கிடைக்கும், அதன் பிறகு இவர்கள் கீழே வந்து விடுகிறார்கள். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே போல ரேவதியில் பயணிக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இவர்களுக்கு பிரச்சனை செய்கிறது. ஒரு சிலருக்கு ரேவதி 4ஆம் பாதத்தில் போய் ராகு நிற்பர். இவங்க வந்து ராசி வந்து திருவாதிரையா இருக்கும். ரேவதி 4ஆம் பாதத்துல வைநாசிக நட்சத்திரத்துல போய் நட்சத்திர அதிபதி, இந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் அதிபதியான ராகு ரேவதி 4ஆம் பாதத்தில் நிற்பார். அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவார். இப்ப கோச்சார் ரீதியா ராகு கடந்த 1.5 ஆண்டுகளாக மீனராசி மண்டலத்தில் தான் இருந்தார்.
ஆமா.
அப்ப மீனராசி மண்டலத்தில் ராகு போனார் இல்லையா? இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு வைநாசிகம் அங்கதான் இருக்கு. அப்ப ரேவதியில் இருந்தார்ல, அப்ப ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இவர்கள் படாத கஷ்டப்பட்டாங்க. எதுக்கு பிரச்சனை வந்தது, ஏன் பிரச்சனை வந்ததுன்னே தெரியாம கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் நம்ம வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை வச்சு மிதுன ராசியை வச்சே பலன் பார்த்துக்கிட்டு இருந்தோமே தவிர 22ஆம் நட்சத்திரத்தில் என்ன கிரகம் போனது அப்படின்னு நம்ம பார்க்கவே இல்லை. அப்ப 22ஆம் நட்சத்திரத்தில் ராகு போனார். இப்ப அடுத்து இவர்கள் கவனமாக இருக்க வேண்டியது எங்கே அப்படின்னா சனி பகவான் வந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
இப்ப சனி பகவான் அந்த வேளை நான் வந்துட்டேன் அப்படின்னு சனி பகவான் வந்து கொண்டிருக்கிறார். அப்ப சனி பகவான் அங்கே ரேவதிக்குள் நுழையும் பொழுது இவர்களுக்கு கால் ரீதியான பிரச்சனையை ஏற்படுத்துவார். காலணிகள் செய்பவர்கள், காலணிகள் கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய அடி விழுகும். ஏன்னா ஒரு சிலர் வந்து மிதுனராசிக்காரங்களே அந்த கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த காலில் ஆப்ரேஷன் பண்ற டாக்டரா இருக்கட்டும், இல்லை காலணிகள் செய்யறவங்களா இருக்கட்டும், காலணிகள் விற்பவர்களாக இருக்கட்டும், கால் சம்பந்தப்பட்டு எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் இங்கே பிரச்சனை அடுத்து ஒரு வருடத்தில் தொழில் ரீதியாக வர காத்திருக்கிறது. ஏனென்றால் அது ராசிக்கு 10ஆம் இடம். அப்போ உங்க லக்னத்துக்கு இது எத்தனாம் இடம்னு பார்த்து நீங்க வந்து அதை சரி செய்து கொள்ள வேண்டும்.
நிச்சயமா.
புதன் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். ஒரு சிலருக்கு புதனும் சந்திரனும் ராசியிலேயே சேர்ந்திருக்கும். அப்போ இந்த இருவருமே சேர்ந்து உங்களுக்கு நன்மை செய்ய முடியாத ஒரு அமைப்பில் இருப்பார்கள். அதே போல திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க முன்னோர்கள் இஎன்டி ப்ராப்ளத்துல பாதிக்கப்பட்டிருப்பாங்க. கண், காது, மூக்கு, தொண்டை ரீதியாக நிச்சயமாக பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அந்த பரம்பரை ஜீனோட இவங்க வந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயது தாண்டும் பொழுது இவர்களுக்கு எனக்கு கொஞ்சம் காது கொஞ்சம் முன்ன மாதிரி சரியா கேட்க மாட்டேங்குதுங்க, கண் பார்வை கொஞ்சம் தெரியும், அதாவது முழுசா தெரியாம போகாது, மங்கலா தெரியுதுங்க, வாயில கொஞ்சம் திக்கி திக்கி பேசுறோம், இல்லை நாக்கு ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது நடக்க இருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்து கொள்வது மிக மிக சிறப்பாக இருக்கும்.
திருவாதிரைக்கான கோயில் என்ன சாமி?
சாமி, திருவாதிரை நட்சத்திரம் கர்ம நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்துல சிதம்பரேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்கிறது.
ம். ம்.
மேல கஞ்ச நகரம் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். அங்கே வந்து ஒரு சித்தருடைய ஜீவசமாதியோடு இந்த கோவில் இருக்கிறது. சிதம்பரம் நடராஜருக்கு முன்பாலிருந்தே இந்த கோயில் வந்து அங்கே இருக்கிறது. சிதம்பரம் நடராஜர் கோயில் வந்து உலகத்திலேயே மிக பழமையான கோவில், அதை விட பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி அங்கே ப்ரூவ் பண்ணுறாங்க. அங்கே மிளகு சித்தர்னு ஒரு சித்தர் இருக்கிறார்.
ம்
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த சிவபெருமான் முன்னாடி அவர் சமைத்து கொண்டிருந்தார். ஒரு வண்டியில் பொதுமக்கள்லாம் லோடு ஏற்றிட்டு வர்றாங்க. அன்னைக்கெல்லாம் மாட்டு வண்டி தானே, அதில் லோடு ஏதோ வச்சு சந்தைக்கு ஏதோ எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க.
ம்
அங்கே வந்து அவர் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் மிளகு கேட்டிருக்கார். என்னப்பா எடுத்துகிட்டு போகிறீங்க, கொஞ்சம் மிளகா. அவங்க வேற மூட்டையை பிரித்து இவருக்கு வேறு மிளகு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக, இல்லைங்க நாங்கள் கடுகு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகேன்ட்டு இவர் அனுப்பிச்சிடுறாரு. போய் இவங்க திறந்து பார்த்தா பூராமே கடுகாகவே இருந்திருக்கு.
ம்
திரும்ப அங்கேருந்து ஒடியாந்து, ஐயா நாங்கள் தப்பு பண்ணிட்டோங்கய்யா, எங்களை மன்னிச்சிருங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்து அதை மிளகாக மாறியதாக அங்கே வரலாறு. கோயில் ரொம்ப சின்னதாக இருக்கும், ஆனால் ரொம்ப ஆத்மார்த்தமான ஒரு கோவில். நான் 2-3 முறை போயிருக்கேன். திருவாதிரை நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்றாலும் இது கர்ம நட்சத்திரமே. அதனால வந்து நம்ம அந்த கோயில் தான் கொடுப்போம். சிதம்பரேஸ்வரர் மேல கஞ்ச நகரம், மயிலாடுதுறையிலிருந்து கீழிருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர், கிணற்றடி பஸ் ஸ்டாப்னு கேட்டால் சொல்லுவாங்க. அதில் வந்து குருக்களோடைய நம்பர் கூட இருந்தது. முடிஞ்ச நான் கமெண்ட் பண்ணிடுறேன், நம்பர் வாங்கி கூட கமெண்ட் பண்ணி விட்டுறேன்.
நிச்சயமா நிச்சயமா
இந்த காத்திர சுந்தரேஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கும் பக்கத்தில். அந்த கோயிலுக்கு கூகுள் மேப் உண்டு. இந்த கோயிலுக்கு கூகுள் மேப்பில் வர்றதில்லை. அந்த கோயிலுக்கு கூகுள் பண்ணால் அதுலேருந்து ஒரு 500 மீட்டர் தான் இந்த கோவில். திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். வாழ்க்கையே மாறுறதுக்கு அந்த கோயில் வந்து உங்களுக்கு உதவி செய்யும்.
நிச்சயமா சார்.
எப்படி மிளகு கடுகாக மாறி மீண்டும் கடுகு மிளகாக மாறியதோ, ஏற்கனவே இருந்த பொசிஷன்லேருந்து நீங்கள் கீழே வந்திருந்தா கூட உங்கள் பொசிஷன் திரும்பவும் மாறுறதுக்கு அந்த கோவில் ஒரு மிகப்பெரிய கோவிலாக இருக்கும்.
நிச்சயமா சார்.
திருவாதிரைக்கு மெயினான கோவில் அப்படின்னாலே சிதம்பரம் நடராஜர் தான். சிதம்பரம் நடராஜரை நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்க. ஏன்னா இதோடைய அதிதேவதை ருத்ரன். அப்போ ருத்ர தாண்டவம் அப்படிங்கிறத அவர் அங்கே தானே ஆடுறாரு. அப்போது ஆடிக்கிட்டே இருக்கார் இன்னமும். உலகத்தின் மைய புள்ளி அப்படிங்கிறது சிதம்பரம் நடராஜர் ஆலயம் தான். திருவாதிரை அன்னைக்கு இந்த ரெண்டு கோயிலையும் ஒரு சேர தரிசிப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். திருவாதிரைக்கு 22ஆம் நட்சத்திரம் ரேவதி. அப்போ ரேவதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆதி ஜெகநாத பெருமாள், நந்திபுர விண்ணகர நாதன், கும்பகோணம் பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு பின்னாடி 2 கிலோமீட்டரு. அங்கே வந்து ரேவதி நட்சத்திரத்தை அன்னைக்கு போயிட்டு வந்தால் இந்த உடல் பிணிகள், கால் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் சரியாயிடும். அதே போல் ரங்கநாதருக்கு பாத வழிபாடு செய்வது. ரங்கநாதர் எங்கே படுத்திருந்தாலும், பெருமாள் படுத்திருந்தாலே ரங்கநாதர், ரங்கநாதருக்கு பாதத்தில் பூ போட்டு பாத வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். அதே போல் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு திருப்பூரில் வந்து வீரராகவ பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் படுத்த படுக்கையில இருக்கார். இந்த பெருமாள் வந்து அப்படி உங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். மற்ற சயனகோல பெருமாள்லாம் பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக பார்த்த மாதிரி இருப்பார். நீங்கள் திருவனந்தபுரத்துலாம் பெருமாள் வந்து இப்படி நேருக்கு நேராக தலையை வச்சிருப்பார். இந்த பெருமாள் மட்டும் ஒரு பக்கமாக தலையை சாய்ச்சிருப்பார். தலையை சாய்த்து உங்களை பார்க்குற மாதிரி இந்த பெருமாள் இருப்பார். அதனால திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பெருமாளுக்கு நீங்க பொற்பாதங்களுக்கு மல்லிகைப்பூ சாற்றி வழிபட்டால் வாழ்க்கையில கடன் பிரச்சனைகள், நோய்கள், அதே போல இந்த 22ஆம் நட்சத்திரத்துண்டான பிரச்சனைகள் எல்லாம் சிறப்பாக சரியாகும். திருவாதிரை அன்னைக்கு வழிபட்டாலும் சிறப்பு, ரேவதி அன்னைக்கு வழிபட்டால் மிக மிக சிறப்பான விஷயம்.
நிச்சயமா.
அதே போல் சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா இப்போ குரு பெயர்ச்சியாகி குரு உள்ள திருவாதிரைக்குள்ளே வரப்போகிறார். அதனால் இந்த வருடம் உங்கள் வாழ்க்கை மாறி நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இவையெல்லாம் உதவி செய்யும்.
நிச்சயமா. திருவாதிரை நட்சத்திரத்துக்கான மரம், விலங்கு, பறவை.
இவங்களுக்கான மரம் வந்து செங்கருங்காலி.
ம்.
கருங்காலி வேற, செங்கருங்காலி வேற. செங்கருங்காலியில் இவங்க வந்து மாலை போட்டுக்கொள்வது, கையில் காப்பு போட்டுக்கிறது, இல்லை செங்கருங்காலி ஒரு துண்டு வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். விலங்கு வந்து ஆண் நாய். இது இவங்க வந்து பைரவருக்கு உணவளிப்பது, பைரவரை வழிபடுவது. இப்போ நாய்களுக்கு நீங்கள் எவ்வளோ பேர் வந்து பாதுகாப்புலாம் பண்ணுறாங்க. நீங்கள் போகும்போது 4 பிஸ்கட்டாவது வாங்கி போடுங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைத்தே தீரும்.
நிச்சயமா.
பறவை அப்படிங்கிறது அன்றில் பறவை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து கூகுள் பண்ணிங்கன்னா அந்த பறவை வருகிறது. அந்த பறவையோட ஃபோட்டோவை எடுத்து லேமினேட் பண்ணி நீங்கள் வீட்டில் பார்க்குற மாதிரி வைங்க. இவங்களுடைய வெற்றி சின்னம் அப்படின்னா வில் அம்பு. அப்போது வில் அம்பு ஒன்று வாங்கி வீட்டில் வைங்க. இல்லை வில் அம்போட படமாவது வாங்கி வீட்டில் வைங்க. மொபைலில் ஸ்க்ரீன் சேவர் வச்சுக்க முடிஞ்சால் வச்சுங்க. வில் அம்பு பார்க்கும் போதெல்லாம் அந்த வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்பாக போய் நீங்கள் உங்கள் இலக்கை அடைவீர்கள் அப்படிங்கிறது விஷயம். உங்களுடைய வெற்றி சின்னங்களை பார்த்து கொண்டே இருப்பது. நீங்கள் வாழ்க்கையில் ஆருத்ரா தரிசனத்தை எந்த காலத்திலும் தவற விட்டு விடாதீர்கள். உங்களுக்கு எல்லா நாளும் வேலை இருக்கு அப்படின்னா கூட ஆருத்ரா அன்னைக்கு போய் சிவபெருமானை வழிபட்டீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். அது நீங்கள் உத்தரகோசமங்கை போனாலும் சரி, உத்தரகோசமங்கையில் பெரிய ரகசியமே இருக்கிறது.
நிச்சயமா சாமி.
என்ன பாருங்க, மரகத நடராஜர். மரகதம் என்பது பச்சை, புதன். அப்போ புதனோட வீட்டில் தான் திருவாதிரை இருக்கிறது.
ம்.
ராகுவோடைய நட்சத்திரம் எங்கெங்க இருக்கு? புதனோட வீட்டில் இருக்கு, சுக்கிரனோட வீட்டில் இருக்கு, சனியோட வீட்டில் இருக்கிறது. அப்போ புதனும் ராகுவும் கலந்த ஒரு கான்செப்ட்ல உத்தரகோசமங்கையில் அவர் இருக்கிறார்.
நிச்சயமா.
உத்தரகோசமங்கையே உலகத்தின் முதல் கோவில் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அந்த கோயில் இருக்கக்கூடிய மரகத நடராஜர் ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு தான் மார்கழி திருவாதிரையில தான் அன்னைக்கு மரகத நடராஜராக பார்க்க முடியும். வாழ்க்கையில ஒரு முறையாவது போய் பாட்டுவாங்க. சிதம்பரம் போய் வாருங்கள். வாழ்க்கை நீங்கள் நினைத்ததை விட 10 மடங்கு தித்திப்பாக மாறும்.
நிச்சயம்.
ஒரே ஒரு முறை திருவாதிரை அன்னைக்கு போய் அங்கே எம்பெருமான ஆடுறதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை இந்த சலனங்களெல்லாம் இல்லாமல் மகிழ்ச்சியாக செல்லும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். திருவாதிரைக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க.
நன்றி, வணக்கம்.